என் அன்பு குழந்தையே, உன் வீடு தேடி உன்னுடைய அப்பா நான் வந்துவிட்டேன். இனி நீ ஜெயித்துக் கொண்டே இருக்கப் போகின்றாய். தடைகளை தகர்த்தெறிந்து உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கப் போகின்றாய். உனக்கானதை நீ எதிர்பார்த்தவாறு தருவதற்காகத்தான் உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன் என் செல்லமே. உன்னுடைய தந்தை ஆசையோடு தருவதை தட்டிவிடாமல் சந்தோஷமாகவும் மகிழ்வோடும் பெற்றுக்கொள். உன்னோடு நான் எப்போதும் இருக்கும்போது நீ எதற்காக கலங்க வேண்டும்? உனக்கு வேண்டியதையெல்லாம் இனி நானே செய்து கொடுக்கப் போகின்றேன். உன் கண்களில் இமையாக இருந்து நான் உன்னை பாதுகாக்கப் போகின்றேன் என் செல்லமே. உனக்கு வழித்துணையாக எப்போதும் நான் இருக்கும்போது நீ ஏன் கண்டதை நினைத்து கவலைப்பட வேண்டும்? நல்லது நடக்கும் என்று நம்பி காத்திரு. நீ செய்யும் பணியிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு தடங்கல்கள் இருந்தாலும் சரி, உன்னுடைய கடின உழைப்பிற்கான பலன் உனக்கு கிடைக்காமல் போகாது என் செல்லமே. உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் உயர்ந்த அளவிற்கு உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. மனம் தளராமல் இரு. நீ எதிர்பார்த்தபடியே உனக்கான எல்லா விஷயங்களிலும் நான் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கப் போகின்றேன். இருளில் ஏதாவது ஒரு பொருளை எடுக்க வேண்டுமென்றால் ஒளி தேவையல்லவா? அதே போல இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ எளிதாக வெற்றி பெறுவதற்காக வழிகாட்டுவதற்காகவே உன்னுடைய Perumal உன் வீடு தேடி வந்துள்ளேன். இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் நீ ஜெயம் பெற்று வாழப்போகின்றாய். நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள் என் செல்லமே. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கைதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் நீ பெறக்கூடிய வெற்றி என்பது மற்றவர்களால் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் மனநிறைவு என்பது உனக்குள் இருந்து உன்னால் தானே முடிவு செய்யப்படுகின்றது. எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடு நீ ஏற்றுக்கொண்டால் உனக்கான வெற்றி எந்த இடத்தில் வேண்டுமானாலும் மிக சுலபமாக உனக்கு கிடைத்துவிடும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து அழாதே. உன்னை நீ புரிந்து கொண்டாலும் சரியாக அறிந்து கொண்டாலும் என்னாலும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை சரியோ தவறோ, வாழ்கின்ற வாழ்க்கை உனக்கு என நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை உனக்கு பிடித்தபடி மனசாட்சிப்படி வாழ கற்றுக்கொள் என் தங்கமே. உனக்கான நல்ல வழி காட்டவும் உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு சொல்லவும் இங்கு யாருமே நல்லவர்களும் இல்லை. தீமைகளை கேட்கும் அளவிற்கு நீ கெட்ட பிள்ளையும் இல்லை. உனக்கான நல்லதையும் நல் வழிகளையும் தீர்வுகளையும் காட்டுவதற்கு உன்னுடைய Perumal நான் இருக்கின்றேன். ஒரு விளக்கின் ஒளியிலிருந்து ஆயிரம் விளக்குகளை எரிய வைக்கலாம் தானே?
ஆயிரம் விளக்குகளை அதிலிருந்து பற்ற வைத்தாலும் கூட அந்த விளக்கின் ஒளியானது சிறிது கூட குறைந்து போகாது. அந்த விளக்கின் ஆயுளும் குறைவதில்லை. அதே போல உன்னுடைய மகிழ்ச்சியை நீ எந்த அளவிற்கு மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றாயோ, எல்லோருக்கும் இன்பத்தை கொடுக்கும்படியும் சந்தோஷத்தை கொடுக்கும்படியும் அன்பான ஆறுதல் வார்த்தைகளை பேசுகின்றாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நான் சொல்வது போல எல்லா இடங்களிலும் எல்லோர் முன்னிலையிலும் எப்பொழுதும் பொறுமையோடு இருப்பதென்பது மிகவும் கஷ்டம்தான். பொறுமை என்பது மிகவும் கசப்பானதுதான். ஆனால் அந்த பொறுமையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களானது உன்னுடைய வாழ்க்கையில் மிக இனிமையானதாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்ற உண்மையை நீ உணர ஆரம்பித்து விட்டாலே எந்த கஷ்டத்தை நினைத்தும் நீ கவலைப்படமாட்டாய்தானே? ஏனென்றால் இந்த கஷ்டமும் துன்பமும் வருத்தமும் நிலையாய் உன்னுடனே இருக்கப் போவதில்லை. ஒரு நாள் அது உன்னை விட்டு விலகிப் போய் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ மிகப்பெரிய அளவில் பெறத்தான் போகின்றாய் என் செல்லமே. அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாக்கி கொடுப்பதற்காகத்தானே நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னை தவிர இந்த உலகத்தில் வேறு எவராலும் உன்னை அளவுக்கு அதிகமாக நேசிக்கவும் சரியாக உன்னை புரிந்து கொள்ளவும் முடியாது. நீதானே உன்னுடைய மனசாட்சியாகவும் ஆத்மாவாகவும் இருக்கின்றாய். மற்றவர்களின் முகத்தை பார்த்து நீ அன்பு காட்ட வேண்டாம். யார் அன்பான மனதோடு இரக்க குணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய அன்பை கொடு. ஏனென்றால் முகத்தின் அழகு மாறக்கூடியது, ஆனால் மனதின் அழகிற்கு முதுமையே கிடையாது என் செல்லமே. நல்ல குணம் கொண்டவர்களிடம் நீ அவர்களுடன் பழகி அவர்களிடம் உன்னுடைய அன்பை கொடுத்தால் அந்த அன்பு பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடித்து சரியாக ஏழாவது நாளில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உன்னுடைய இல்லம் தேடியே வரும். உறுதியான நம்பிக்கையோடு இறுதி வரை கேள். ஆம் தங்கமே, மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது என் மீது முழுமையான பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பேரன்பினை நான் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். இடையில் சில குழப்பங்களால் உனக்கு என் மீது நம்பிக்கை குறையத் தொடங்கியது. ஆனாலும் நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன்னுடன் இருக்கவே நான் விருப்பப்படுகின்றேன். என்னுடைய குழந்தைகளை என்பால் இழுத்துக் கொள்வதே என்னுடைய குணாதிசயமாகும். மனதில் ஏற்பட்ட சஞ்சலங்களால் பலமுறை பாதை மாறி போக முயற்சித்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை சண்டைகள் கடினமாக அனுபவித்து வந்தாய். ஒரு முடிவில்லாமல் கடிவாளமில்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டேதானே இருக்கின்றது. எப்போது முடியும், எப்போது விடியும் என்று நீயும் காத்து கொண்டேதான் இருக்கின்றாய். இதோ உன்னை சரியான பாதையில் வழிநடத்திச் செல்வதற்காகவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். இப்போது மட்டுமல்ல, எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னை நான் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை மறந்து விடு குழந்தையே. உனது எண்ணங்கள், தலையெழுத்து என அனைத்தையும் மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. இதுவரை நீ செய்த பாவங்களையும் மன்னித்து புது வழியை நான் உனக்கு காட்டப் போகின்றேன். நோயற்ற உடலும் குறைவற்ற வாழ்வும் உனக்கு நான் வழங்கப் போகின்றேன். இதுவரை நடந்த எதற்கும் நீ பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நானே செதுக்குகின்றேன். நீ எதற்கும் பொறுப்பல்ல. நீ சிரித்தால் அது நானே, நீ அழுதால் அதுவும் நானே. உன் வினையின்படிதான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துக்க நாட்கள் முடியும் தருணம் இது. உன்னுடைய காலங்கள் வசந்தம் நிறைந்த பொற்காலமாக மாறும் நேரம் இது. இன்னும் ஏழு நாட்களில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது. எனதிந்த வார்த்தைகளை நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நிகழும். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, நீயாக என்னை தேடி வந்து நீயாக உன்னுடைய மனக்குமுறல்களை என்னிடம் கொட்டிவிட்டு நீயாகவே என்னுடைய பாதங்களை சரணடைந்ததாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, உன்னை என்னுடைய பாதையில் இழுத்தது நானே. யாரிடம் சொல்லி அழுவது, யார் மூலம் இதற்கெல்லாம் வழி பிறக்கும் என்று திக்கு தெரியாமல் கலங்கிக் கொண்டிருந்த போது உன்னை என் பாதையில் கட்டி இழுத்தேன். உன்னை தேடி நான் வந்து என்னுடைய கைகளில் உன்னை அடைக்கலமாக வைத்துக் கொண்டேன். இத்தனையும் தெரிந்த பிறகும் ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது என்பது உண்மைதான். அதில் ஒவ்வொரு கணமும் உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி என இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன்.